இன்னொரு தவறான ஒரு நபருக்கு வந்து இன்னொரு 50 ஆண்டு காலம் சமூக சீர்கேட நமதுரிமை காக்கும் கட்சி என்றென்றும் ஏற்காது. இது அவருக்கெல்லாம் போய் கடந்த காலத்தில் நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்க, பேசுவீங்க, ஏற்பீங்க, ஓகே. ஆனால் தமிழ் போலி தமிழ் தேசியவாதிக்கு இப்போ நடந்த ஆடியோ ரிலீஸ் இதுக்கு அப்புறமும் நீங்கள் அது இந்த கேள்வி கேட்குறீங்கன்னா, லட்சுமியினுடைய சிசு கொலைக்கு என்ன பண்ணாரு?
இல்ல,
அங்கே போய் பிரச்சனை பண்ணிட்டு திமுக அதிமுக காங்கிரஸை விலகி வைத்தால் என்னுடைய ஆதரவை தருவேன்னு சொன்னார். முழு மூச்சா எதிர்க்கிறாரு திராவிட மாடலை. இவர் கைதுக்கு வந்த உடனே என்ன பண்ணாரு? திராவிடத்தை அழகு வச்சாரு.
இந்த ஆளுங்கட்சிகள் செய்கிற சதி வேலை சார் இது.
பெரிய பெரிய வார்த்தையில எது உங்களுக்கே காமெடியா இல்லை? அது ஒரு கட்சி, அதை ரெண்டா வேற மூணா வேற உடைக்கணுமா?
ஏங்க பல்லாயிரம்.
என்ன பேசுறீங்க? இந்த வீடியோவை கட் பண்ணாம போடுன்னு சொல்றாங்க.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
பல சமூக வலைதளங்களில் சீமானை விமர்சிப்பதே ஒரு கொள்கையாக வைத்துக்கொண்டு seeman புகழ் அந்த ஒலி ஆடியோ வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அவரை பற்றி விமர்சிப்பதே உங்கள் கொள்கையாக வைத்துக்கொண்டு அவரை விமர்சித்து கொண்டிருக்கிறீர்கள். என்ன பிரச்சனை சீமானுக்கும் உங்களுக்கும்?
உங்களுடைய கேள்வியிலேயே நீங்கள் எவ்வளோ பெரிய அன்பும் பாசமும் அவர் மேலே வச்சிருக்கீங்கன்னு தெரியுது. வாழ்த்துக்கள் உங்கள் நட்புக்கு. ஆனால் உங்கள் நண்பருடைய சிந்தனையும் செயல்பாடும் சரியில்லையே. அவர் என்ன எனக்கு பங்காளியா, இல்லைன்னா அவர்கிட்ட காசு வாங்கியிருக்கேன்னா வட்டி கட்டலையா, அது ஒரு பிரச்சனை இல்லை. என் வாழ்நாள் தான் அவரை ஒரு முறை கூட பார்த்ததில்லை. ஆனால் எந்த ஒரு அரசியல்வாதியும் எதிர்காலத்தில் 50 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி கர்ம வீரர் காமராஜரை வீழ்த்திய அந்த சூத்திரங்கள் மீண்டும் பயன்பட்டு இன்னொரு தவறான ஒரு நபருக்கு வந்து இன்னொரு 50 ஆண்டு காலம் சமூக சீர்கேட நமதுரிமை காக்கும் கட்சி என்றென்றும் ஏற்காது. இது அவருக்கெல்லாம் போய் கடந்த காலத்தில் நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்க, பேசுவீங்க, ஏற்பீங்க, ஓகே. ஆனால் தமிழ் போலி தமிழ் தேசியவாதிக்கு இப்போ நடந்த ஆடியோ ரிலீஸ் இதுக்கு அப்புறமும் நீங்கள் அது இந்த கேள்வி கேட்குறீங்கன்னா உங்கள் மேலே எனக்கு சந்தேகம் வருது.
இல்லை, இப்போ இருக்கிற இருங்க சார், இல்லை இப்போ இருக்கிற தொழில்நுட்பத்தில் யாரை பற்றி வேணாலும் எப்படி வேணாலும் செய்து விடலாங்கிற ஒரு இது இருக்கும் பொழுது இதுதான் seeman தான் செய்தார் அப்படின்னு பேசுவது அவர் இதுக்கு களங்கம் விளைப்பதற்காக இந்த காவல்துறை.
ஏன் ஏன் உங்களுடைய கேள்வியை நான் உள்வாங்கிட்டேன். உங்கள் ஆதங்கம் புரியுது. துடிக்கிறீங்க, செஞ்ச அதுக்கு செய்யாமல் இருக்கலாம்ல இந்த பிரச்சனையெல்லாம், இப்போ துடிக்கிறீங்க. ஆனால் அந்த பேச்சுக்கு ஏஐ டெக்னாலஜின்ற பேச்சுக்கு இடம் இல்லை. ஏன் என்று சொன்னால் துரைமுருகனே அதுக்கு சாட்சி கொடுத்துட்டார். என்னுடைய மொபைல்ல இருந்து ஒரு காவல் அதிகாரி எடுத்து அதை வெளியிட்டாரு. இதுதான் தற்கால அரசியலா, மோசமான அரசியல் இது அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாக்குமூலத்தை பதிவு பண்ணியிருக்கார். அதெல்லாம் வேண்டாம்.
பேட்டி கொடுக்கும் போதும் போதையில் இருக்காரு. உங்க மகன் இருக்காங்க, உங்க மகளுக்கு நாளைக்கு மாப்பிள்ளை எடுக்க போறீங்க, குடிகார மாப்பிள்ளை எடுப்பீங்களா? உங்க தங்கச்சிக்கு அக்காவுக்கு கல்யாணம் கேள்வி சின்னதாக இருக்கணும், பதில் பெருசு.
இல்ல
நான் கொடுக்கும்போது அவர் குடிகார மாப்பிள்ளை எடுப்பீங்களா? நீங்க ஒரு சேனல் நடத்துறீங்க, அதை ஒரு பொறுப்பு ஒருத்தர் கொடுக்குறீங்க, அவரை வந்து குடிகாரனாக இருந்தால் ஏற்றுப்பீங்களா? காவல் அதிகாரி குடிகாரனாக இருந்தால் ஏற்றுப்பாங்களா? ஒரு கார் இருக்குது, அந்த டிரைவர் அழைக்கிறீங்க, குடிச்சிட்டு வர்றாரு, அவர் ஓட்டுநரை ஏற்பீங்களா? குடி என்பது மனம், அந்த மனநிலையை மாற்றும் ஒரு பானம், நம்ம இயக்குகின்ற மூளையை மாற்றுகின்ற ஒரு பானம். அதை குடிங்க வேணான்னு சொல்ல 24 மணி நேரம் ஒரு யூடியூபர் சொல்றாரு, காட்சியோட போடுறாரு, உதாரணத்தோட போடுறாரு, விளம்பரத்தோட போடுறாரு. நல்லா உப்பு கண்டம் போட்டு குடிச்சுக்கிட்டு மைக்கை பிடிச்சா குடி, குடியை குடிச்சா மைக்கு.
ஐயா, நீங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரு செகண்ட் சொல்லுங்க.
நீங்க என்னைக்கோ குடிச்ச ஒரு வீடியோ வச்சுக்கிட்டு அதையே நீங்க தொடர்ந்து அனைத்து சமூக வலைதளங்களிலும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்னைக்கோ ஒரு நாள் குடிச்சு ஏதோ ஒரு வீடியோவை எடுத்து போட்டதை அதையே பேசிக்கிட்டு இருக்கீங்களே.
ஒரு பானை சோறு ஒரு சோறுக்கு பதம்ன்றது இருக்கட்டும். இவரது வந்து ஒரு சோறு பதம் இல்லை, 1000 சோறும் பதம், 1000 சோறு பதம், ஒரு சோறு பதம் இல்லை. நீங்கள் உங்கள் ஆதங்கம் புரியுதுங்க. ஒரு அந்த சாமியார் ஒரு அமெரிக்காவில் வெள்ளை பொண்களோட இருக்கிற நித்யானந்தா, அவரை இவர் சொல்கிறாரு, அவர் தங்க தார்க்கால உட்காரும் போது எனக்கு பாதிக்கலை, தங்க செயின் எல்லாம் போடும்போது எனக்கு பாதிக்கலை, அந்த வெள்ளை ஃபிகருங்களை வச்சு ஒரு தலைவர் பேசுகிற பேச்சா சார்? பாரிசாலன் சார், எப்பேற்பட்ட தமிழ் தேசிய வந்து அந்த பையன் தம்பி அவன் வந்து என்ன பண்ணான், வெளியில போயிட்டாரு. அதே மாதிரி ஒரு சமூக சேவைக்கு மிகப்பெரிய அளவில் இரண்டாம் நிலையில் இருந்த நாம் தமிழர் கட்சி பொம்பளை அவங்களும் ஏற்கல. பச்சை பச்சையா உங்க சமுதாயத்தை சார்ந்த தமிழச்சிகளை விமர்சனம் பண்றது நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்? பகல்குடி சார் அவருடைய போலி தமிழ் விஜயலட்சுமியினுடைய சிசு கொலைக்கு என்ன பண்ணாரு? அங்க போய் பிரச்சனை பண்ணிட்டு திமுக அதிமுக காங்கிரஸை விலகி வைத்தால் என்னுடைய ஆதரவை தருவேன்னு சொன்னார். முழு மூச்சா எதிர்க்கிறாரு திராவிட மாடலை. இவர் கைதுக்கு வந்த உடனே என்ன பண்ணாரு? திராவிடத்தை அழகு வச்சாரு. புள்ளை எடுத்து போய் கான்வென்ட்ல சேர்க்கிறாரு, இன்டர்நேஷனல் கான்வென்ட்ல தமிழ்ல வீட சொல்லி கொடுக்குறாரு. தமிழ் வழி கல்வி இல்லைன்றாரு, தமிழகத்தினுடைய ஆட்சி மொழி தமிழ் இல்லைன்னு சொல்றாரு. பசங்களை ஆடு மாடி மேய், ஊர் மேலே போ, நான் உனக்கு வந்து கைடு வேலை தரேன்னு சொல்றாரு. காமராஜர் மாடு மேய்ச்சவனை கொண்டு வந்தாரு, இவர் திருப்பி அனுப்புறாரு. விவசாயம்ன்றது எப்படி இருக்கு விஞ்ஞானம், தற்கால விஞ்ஞானம், மொபைல் சிம்ல ஆக்சஸ், உலகத்துக்கு எந்த மூலையில இருந்தாலும் தட்பவெட்ப நிலையை பார்த்து இந்த விதைக்கு இவ்வளவு தண்ணி கொடுங்க, நிறுத்துங்க, என்னென்னமோ விஞ்ஞானம் போயிட்டு இருக்கு சைனாலேருந்து உலக அளவில். அதை படிக்கணும்னு சொல்றதை விட்டுட்டு இவர் என்ன பண்றாரு? போலி அரசியல், பித்தலாட்ட அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இன்றளவும் பிச்சை எடுத்து தான் நான் வாடகை கட்டுறேன். பிச்சை எடுத்து வாடகை கட்டுறேன், 2.5 லட்சம் கட்டுவாங்களா? எந்த ஒரு நியாயம்?
இல்ல, இப்போ
இதுக்கு பதில் சொல்லுங்க சார், இதுக்கு பதில் சொல்லுங்க.
சார், ஒரு அரசியல் வந்து
2.5 லட்சம் ரூபாவை சம்பாரிச்சு நீங்கிறதா பரவாயில்ல, பிச்சை எடுத்து அவன் வெளிநாட்டுல போய் வேர்க்க விறுவிறுத்து.
ஏங்க அவரோட உள்ள உணர்வால 4 பேர் தர்றான், அதை போய் நம்ம தவறா நீங்களே
நான் எதுவும் பேசல, அதெல்லாம் பேச. அதை நீங்க உருப்படியா கட்சி செலவு பண்ணுங்க. தமிழ் தேசியத்தை வழங்க 2.5 லட்சம் ரூபாய் வாடகை கொடுக்குறீங்க, எந்த விதத்துல நியாயம்?
இப்போ
அந்த பையன் விக்னேஷ்ன்ற பையன், சின்ன பையன் சார், சின்ன பையன் சார்.
இல்ல நீங்க இது நம்ம சார், இது நம்ம இன்னைக்கு கடந்த காலத்தில் நமக்கு சொல்லியாச்சு.
சார் உங்க கடந்த காலத்தை நீங்க நல்லவர், நீங்க நல்லவரா கெட்டவரா?
இன்னைக்கு அந்த ஆடியோக்கு வருவோம். இது நம்ம பலமுறை பேசிட்டோம்.
ஆமா சொல்லுங்க.
இப்போ அவரோட வளர்ச்சி பிடிக்காத இந்த திராவிட அரசு அந்த கட்சியை உடைத்து இரண்டாக ஆக்குவதற்கான இந்த ஆளுங்கட்சிகள் செய்கிற சதி வேலை சார் இது.
வளர்ச்சி தான் இல்லையே. என்னமோ நான் என்னமோ வளர்ச்சியை போய் சார், நான் என்னமோ வளர்ச்சியை தடுக்கிற மாதிரி தடுக்கிற மாதிரி பெரிய பெரிய வார்த்தையில எது உங்களுக்கே காமெடியா இல்லை? அது ஒரு கட்சி, அதை ரெண்டா வேற மூணா வேற உடைக்கணுமா?
ஏங்க பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் அவர் பின்னாடி இருக்காங்க.
என்ன பேசுறீங்க? 8 கோடியில 30 லட்சம் பேர் ஒரு பேச்சா? அது ஒரு நிரந்தரமா இருக்கா? முதல் தேர்தலில் நின்னவங்க ரெண்டாவது தேர்தல் நிற்கல, ரெண்டாவது தேர்தல் நின்னவங்க மூணாவது தேர்தல் நிற்கல, மூணாவது தேர்தல் நின்னவங்க நாலாவது தேர்தல் நிற்கல, இந்த வாட்டி நின்னவங்க அடுத்த வாட்டி நிற்க போறது இல்லை. அதே மாதிரி தான் ஒரு பையன் எழுதுறான், அவரை பார்க்காத பொழுது, அவருடன் பழகாத முன் அவர் மேல் பைத்தியமாக இருந்தேன், அவருடன் பழகிய பிறகு அவரே ஒரு டேஷ் என்று நான் நிரப்ப விரும்பல. அவ்வளோ கேவலமாக பேசுறாங்க. நான் என்ன சொல்றேன், ஒட்டுமொத்த நாம் தமிழர் தெலுங்கர் கட்சி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நாம் தமிழர் தெலுங்கர், அது நான் தமிழ் தேசியம் இல்லை, தெலுங்கர் கட்சி.
இப்ப நீங்களே அதை வந்து ஒரு அந்த மொழி சார்ந்து கட்சின்னு சொல்ல வரீங்க இல்லையா சார்?
இன்னைக்கு அவங்க மனைவி தெலுங்கர், அதனால தெலுங்கர் சொல்றேன்.
மொழி நீங்க இப்போ எல்லாம் ஒன்னா இருக்கிறது ஒரு ஒற்றுமை தானே சார்?
மலையாளி இருந்தால் மலையாளம் போடுவேன், கன்னடம் வந்தால் கன்னடம் சொல்றேன். நீ சார், நீ கண்ணாடி அறையில உட்காந்துட்டு கல் எறிஞ்சீங்கன்னா உங்க கண்ணாடி அறை உடைக்கப்படும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இரும்பு கூண்டுல இருந்து கல் எறிங்க, தப்பிச்சுக்கலாம். கண்ணாடி அறையிலேருந்து கல் அடிச்சிங்கன்னா அதே கல்லு உங்க கண்ணாடி அறையை நொறுக்கும். இப்போ தமிழ் தேச பேசணும் நீங்க, நாம் தமிழர் தெலுங்கர் கட்சியும் இது நான் பரவாயில்ல, யூடியூப் ப்ரூட்டஸ்ன்ற
சார் யூடியூப் புருட்டர் சொல்லாதீங்க, அது வந்து ஒரு பெரியாரிஸ்ட் அவங்க வந்து
உங்களை பத்தி எதனா சொன்னா அப்படியே பொங்குறீங்க.
இப்ப நீங்க
நில்லுங்க நில்லுங்க, அவசரப்படாதீங்க. உங்களுக்கும் சேர்த்து தான் நான் பேசுறேன், உங்க பிள்ளைக்கும் சேர்த்து தான் பேசுறேன், உங்க பேரை அடுத்த சமுதாயத்துக்கு சமூகத்துக்கும் தான் பேசுவேன், அடுத்த தலைமுறைக்கு தான் நான் பேசிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அவர் யூடியூப் ப்ரூட்டர் சொல்றாரு, என்னன்னு சொல்றாரு, கேவலமா பேசுறாரு. நாம் தடவும் கட்சி, அதை கொச்சையா பேசுறதுக்கு நான் விரும்பல.
சரி நம்ம அந்த ஒரு நம்ம வேண்டாம், நீங்க ஒரு கட்சி நடத்து அவர்கள் வந்து தரக்குறைவான ஒரு வார்த்தைகள்லாம் யூடியூப்ல பேசலாமா அப்போ
அவர் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்றேன். நான் என்ன சொல்றேன், என்னங்க நீங்க ஏங்க கட்சி பெண்கள், சின்ன பெண்கள் மீது கை வைப்பார்னு பாராளுமன்ற உறுப்பினர் கலைஞர் சொல்றாரு.
சார்? அவன்
அப்ப என்னதான் உங்களை பத்தி சொல்லணும்னா பக்கத்துல இருக்கிற சொல்லணும், எதிர் வீட்டுக்காரங்க தானே சார் சொல்லணும். இப்ப கலைஞரை பத்தி சொல்லணும்னா அவங்களுடைய எதிர்த்து அரசியல் பண்ணவங்க தானே சொல்லுவாங்க. எம்ஜிஆரை பத்தி சொல்லணும், ஜெயலலிதா அவர்களை பத்தி சொல்லணும், எடப்பாடி அவங்க சரௌண்டிங்ல இருக்கவங்க பக்கத்துல இருக்கவங்க தானே சொல்லணும். அப்படி சொல்லும்போது என்ன சொல்றாங்க, தடவாரு வீரலட்சுமி சொல்றாங்க, இந்த வீடியோவை கட் பண்ணாம போடுன்னு சொல்றாங்க. மறுபடியும் தெரிவிக்கல.
சார் வீரலட்சுமி எல்லாம் ஒரு ஆளா நம்ம ஏன் எடுத்துக்கணும்?
ஆமா, உலகத்துல நீங்க அரசியல்வாதிக்கும் கருத்தை சொல்றதுக்கு எந்த எல்லோரும் இந்நாட்டு மன்னர் இந்த ஆணவ போக்கை நிறுத்துங்க.
அவங்க வந்து சரியான ஒரு அரசியல்வாதியா?
நீங்க யாருங்க ஜாதியை பத்தி மொழியை பத்தி பேசுறது? இப்போ அமெரிக்கால வந்து ஒரு தமிழர், ஒரு தமிழச்சி ஆட்சி ஜனாதிபதி ஆக போகுது, கமலா ஹாரிஸ்.
நம்ம 300 ஆண்டு காலம் நம்மளை அடிமைப்படுத்திய ஆங்கிலேயன் ரிஷி சுனக் அவன் வந்து பிரதமராக இருக்கார் அவரு. அதே மாதிரி மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம் தமிழ் ஆள்றான். நீங்க என்ன சொல்றீங்க? தமிழகத்தை தமிழன் ஆள வேண்டும் என்பது உங்களுடைய விருப்பம், தப்பு இல்லை. முறையிடுங்க, மக்களிடம் முறையிடுங்க. அதை விட்டு இவன் நிற்கக்கூடாது, அவன் நிற்கக்கூடாது, இவனுக்கு தகுதி. ரஜினிகாந்த் எவ்வளோ அசிங்கப்படுத்தினாரு. ரஜினிகாந்த் லஞ்ச லாவண்யம் வாங்குற, இன்னைக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை. லஞ்ச லாவண்யம் இல்லாத நேர்மறை கொண்ட ஒரு அரசியல் தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு தேவை. அதனால தான் இந்த விஜய் எடுபடுவார்னு நினைக்கிறோம். பிரிவினை பேசக்கூடாது. ரஜினிகாந்த் காலி பண்ணவர் இவர் தானே. இவர் பேச பேச தானே ஒன்று வேணான்னு விட்டு போயிட்டார். அந்த நபர் வந்திருந்தாருனா, அந்த மனிதன் வந்திருந்தாருனா ஏதாவது ஒரு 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 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம் ஒரு லஞ்ச லாவண்யம் இல்லாமல் ஒரு அரசியல் அரசை பார்த்துருக்கலாம் இல்லையா? வாய்ப்பு இருக்கு இல்லையா? அது மாதிரி தயவு செய்து இது 420 நம்பர் 1 420 மோசடி, பித்தலாட்ட பகல் கொடி. சீமான ஒருபோதும் தமிழ் தேசியத்தினுடைய அடையாளமாக கொள்ள வேணும்னா உங்க குடும்பத்துக்கோ உங்க கூட்டத்துக்கோ ஒரு தலைவனை வச்சுக்கோங்க. தமிழ் தேசிய 12 கோடி மக்களுடைய தமிழ் தேசியத்துக்கு அவர் தலைவர் அல்ல.
நான் உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன் சார். உங்களே பின்னாடி இருந்து ஏதோ ஒரு கட்சி இயக்கிறது, சீமானை வந்து நீங்க இப்படி பேசுங்க அப்படின்னு நான் குற்றம் சாட்டுறேன்.
அது என்ன இயக்கிறது? அவங்களே பேசலாமே, அவங்களே பேசலாமே. என்னத்தை இயக்கிறது? சரி நான் இயக்கிறேன். இவர் போய் அமெரிக்காவில் போய் குண்டு வெடி வச்சுட்டாருன்னா சொல்கிறேன். தாலிபானில் போய் இவர் தொடர்பு வச்சுக்கிட்டு நாட்டை சீர்குலைக்க போடுறாரு நான் சொல்கிறேன். அப்படி சொன்னால் அது ஏற்பாங்களா? அவருடைய இப்பயே மீம்ஸ் வருது. ஒரு 1968 போய் இப்போ ஒரு பொய் சேர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு அவருடைய பொய்களுக்கு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அதில் அந்த லிஸ்ட் நான் போயிட மாட்டேன். என்னை பொறுத்தவரை தமிழகத்தை எதிர்க்க நான் திமுக அதிமுக வந்து லட்சணம்னு சொல்லலை, ஒழுங்குன்னு சொல்லலை. ஆனால் அவர்களுக்கு மாற்று இந்த குப்பை இல்லை என்பதுதான் என்னுடைய சொல்லுவேன்.
அப்ப 2026 சீமானோட அரசியல் வாழ்க்கை அந்த இது முடிஞ்சிரும்னு சொல்றீங்க
என்னது 226? இந்த கள்ளக்குறிச்சியிலே விக்கிரவாண்டியிலே முடிஞ்சு போச்சு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்குங்க அத்தனை பேரும் நீங்கள் அங்கே போனீங்க. உங்களுடைய வாக்கு எவ்வளோ? 5000 10,000 5000 10,000 ஓட்டு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க.
சார். அந்த 5000 கூட ஒரு ரூபா கூட கொடுக்காத அந்த ஓட்டு வாங்கியிருக்கிறாரு இந்த திராவிட கட்சிகள். அது மாதிரி நீங்க காசு கொடுக்காம ஜெயிச்சிட முடியுமா?
இது என்ன பேச்சு? இது என்ன பேச்சு? அந்த காலத்தில் 10 பைசா, 20 பைசா, 30 பைசா கொடுத்து வாக்கு வாங்கின காலம், ஜமீன்தார் காலம்லாம் இருக்குது சார். அதெல்லாம் ஒன்று சாப்பாடு போடுவாங்க சார், சாப்பிட்டுட்டு போய் வாக்களிச்சுட்டு வருவாங்க சார். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. உங்களுக்கு இருந்தால் நீங்கள் கொடுப்பீங்க. ஒரு தடவை உங்களை விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க ஆட்சியில், இது admk, திமுக, bjp, காங்கிரஸ் சம்பாரிச்ச நாளோட உங்களுக்கு கஜானா ரொம்பிடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன மற்ற நீங்கள் இப்பயே சொல்கிறீங்களே, எங்கள் அம்மா வந்து ஒரு குவார்டர் வாங்கி கொடுப்பாங்க, 500 ரூபாய் தாள் கொடுப்பாங்க களை எடுக்கிறதுக்கு, பயிர் வேலை செய்யறதுக்கு. அதனால் நான் கேஸ் கேஸாக நான் வாங்கி குவார்டர் அனுப்பிச்சிடுவேன். இதெல்லாம் பேச்சுது.
அப்போ விவசாயம் பண்ணுறவங்களாம் குடிகாரங்களா? என்ன பேச்சு? உங்களை குடிகாரன்னு சொல்றது பப்ளிக்கு, நீங்களே வந்து போதையில் வளர்றது உலகத்துக்கே தெரியுது. ஆனால் நீங்கள் எப்படி சொல்றீங்க? 100 நாள் வேலை திட்டத்தை எவ்வளோ கொச்சைப்படுத்த முடியுமோ அவங்க உட்காந்து அவன் பொண்டாட்டியை இவன் இழுத்துட்டு போயிட்டான், இவன் பொண்டாட்டி அவன் இழுத்துட்டு போயிட்டான்னு கதை பேசி நான் எவ்வளோ நாராசமா இருக்கு அந்த கருத்தை சொன்ன
சரி, அது இல்லை சார், இல்லை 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 நம்ம வந்து ஒரு நல்லா பேசிக்கிட்டு இருக்கோம். இது இல்லை இப்போ நீங்கள் இது வரைக்கும் இல்லை இல்லை
சார். அவர் சொன்ன கருத்தை நான் வழிமொழிகிறேன். உங்களுக்கு தெரியும், நீங்க தானே அடம் பிடிக்கிறீங்க, நீங்க தானே சார் அடம் பிடிக்கிறீங்க.
சரி, அந்த கருத்தை கூட நம்ம
நான் கேட்கறது என்னன்னா, அவர்களால் அவங்க என்ன சொல்றாங்க, அங்கேயும் காசு வாங்கிக்கிறாங்க இங்கேயும் காசு கொடுக்குறோன்றது எவ்வளவு பெரிய தவறான வார்த்தை. ஒரு ஏழ்மையில் இருக்கும் மக்களை இப்படியா கொச்சப்படுத்துறது? வாக்களித்தா ஓஹோ, வாக்களிகள்லாம் சிறுபான்மை மக்களை சாத்தான்னு சொன்னார்ல, வெளியில விபூதி உள்ள வந்த சிலுவை போட்டுட்டு ஏமாத்துறாருல. முருகர் எப்படி திட்டினாரு, கிருஷ்ணர் எப்படி திட்டினாரு, ராமர் எப்படி பார்க்க வச்சுட்டாரு. இன்னைக்கு விபூதி வச்சுட்டா சேர்த்துப்போமா? நீ கிறிஸ்துவனாவா ஏத்துக்கிறோம், ஒரு இந்தியனா ஏத்துக்கிறோம். இந்த மதம் போர்வையில நீ வந்து என்ன திட்டுத்தனம் பண்றதை ஏத்துக்கிறோம். எல்லாருக்கும் பேர் மாத்திடுவார். அவர் மனைவிக்கும் பேர் மாத்திட்டாரு, இவருக்கும் பேர் மாத்திக்கினாரு. இப்படியே பண்ணிட்டு கதையை ஓட்டிட்டு ஏதோ ரெண்டு பேர் பேசும்போது அந்த பொறுப்பு துணை பொறுப்பாளராக இருந்த ஒரு பெண்மணி அவங்க போட்ட வீடியோ 3 மணி நேரத்தில் 6 மணி நேரத்தில் 8 மணி நேரத்தில் 3 லட்சம் ரூபாய் வந்துருச்சான். உடனே சாட்டை துரை முருகன் சொல்றார். நான் தான் கண்ணியமாக சாட்டை துரை முருகன் சொல்கிறேன், யூடியூபர்ஸ்லாம் மாமா முருகன் சொல்கிறாங்க, துரை முருகன்றாங்க. அவர் சொல்ற 5 லட்சம் வந்ததுன்னு. இதெல்லாம் வந்ததுன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் முதல்ல சாட்டை துரை முருகனா மாமா துரை முருகனான்னு தெளிவுபடுத்துங்க. விஜயலட்சுமிக்கு தூது போனனால தானே உங்களை மாமா துரைமுருகன் பேர் வந்தது. அதை நிறுத்துங்க. எதுக்கு எடுத்தாலும் ஒருத்தர் பேசுறத ஆடியோ எடுக்கிறது அவங்களுக்கு அனுமதி இல்லாமல் ஒரு நிறுவனம் எடுக்குது, பதிவு பண்ணுது, குரல் பதிவு, ஒரு வங்கி பண்ணுது, ஒரு நிறுவனம் பண்ணுது, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு அறிவிப்பு கொடுக்குது, due to better service we are recording your வாய்ஸ்ன்னு சொல்லி சொல்லுது. நீ திருட்டுத்தனமா குடி போதையில் இருக்கவங்களெல்லாம் குடிக்க விட்டுட்டு 10,000 ரூபாய் வாங்க ஒரு பாட்டில் எல்லாருக்கும் வாங்கி கொடுத்து எல்லாரையும்
இல்லை, இது ஒரு குடிக்க வச்சுட்டு இப்போ நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தனிப்பட்ட வந்து நம்ம இதை பேச தனிப்பட்ட வாழ்க்கையை நம்ம விமர்சிக்க கூடாது.
கேளுங்க. தனிப்பட்ட வாழ்க்கை தான் சார் மெயின், தனிப்பட்ட வாழ்க்கை தான் சார் மெயின். ஒரு பையன் ஒரு 4 பேர்கிட்ட போய் விபச்சாரம் பண்ணுகின்ற, விபச்சாரி தொழிலில் ஈடுபடுகின்ற ஒரு பெண், அது தொழில் வேற. என் மனைவியா வரட்டும் எவனா சொல்ல முடியுமா? உங்க ஒரு நிறுவனம் நடத்துறீங்க, அந்த நிறுவனத்துல வெளியில ஒருத்தர் ரவுடித்தனம் பண்றான், சமூக விரோதம் பண்றான், அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை. ஆனா என் கம்பெனில வந்துட்டான்னா அந்த 11:10 இருந்து 6 மணி வரைக்கும் எப்படி இருக்காரோ தான் கணக்கு எடுப்புன்னு சொல்ல முடியுமா? தனி மனித வாழ்க்கை ரொம்ப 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 முக்கியங்க. அதனால அரசியலுக்கு சற்றும் பொருத்தம் இல்லாத ஒரு நபர் யார் என்று சொன்னால் அது seeman அவர்கள். பகல் குடி seeman அவர்கள். தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் சாதாரண தேசியமா சார்? உலக மூத்த மொழி சார், தமிழினுடைய உலக மூத்த மொழி. 50 ஆண்டு காலம் இருப்பாரு. இவருக்கு இருக்க பழக்கத்துக்கு எத்தனை ஆண்டு இருப்பாருன்றது வேற விஷயம். 100 ஆண்டு காலம் வாழணும். என்னுடைய நண்பர் ஒரு குரோதம்லாம் எனக்கு வேண்டாம், அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அது குரோதம் வேண்டாம். அவரு தமிழை போய் வளர்ப்பாரா? தமிழை பரப்பலாம். சிறந்த பேச்சாளர். அவர் பேசினாருன்னா அரசியல் காழ்ப்புணர்க்கு அப்பாற்பட்டு அந்த தமிழை நான் நேசிப்பேன், ரசிப்பேன், அது சிறப்பு. அதோட எம்ஜிஆர் காலத்தில் சொல்லுவாங்க சார், கலைஞர் பேசும்போது கூட்டம் ரொம்ப வழியும், இந்த ஓட்டு எனக்கு வந்தால் நான் தான் முதலமைச்சர்னு சொல்லுவார். ஆனால் எல்லாம் என் பேச்சை கேட்டுட்டு நேராக போய் எம்ஜிஆருக்கு தான் போட்டீங்கன்னு அவரே குற்றச்சாட்டு பண்ணியிருக்காரு. ஏன்னா வைகோ பேசாத பேச்சா அவர் கூடாத கூட்டமா? அவர் கூடின கூட்டத்துக்கு பார்த்தா தொடர்ந்து 30 ஆண்டு காலம் அவர் தான் முதலமைச்சராக இருந்திருக்கணும். அதெல்லாம் தயவு செஞ்சு இப்போ நீங்கள் கூட தமிழ் தான், நீங்கள் ஒரு 10 பேர்கிட்ட 1000 பேர்கிட்ட பேசுங்க, அவரும் பேசட்டும், 1000 பேரும் கை தட்டுவான், உங்களுக்கு 2 பேரும் கை தட்டுவான். அதனால் உங்கள் தமிழ் பற்றை நீங்கள் நேசிக்கலையா, தமிழை வந்து ஏற்கலையா? அதனால் தயவு செஞ்சு இந்த பித்தலாட்ட அரசியல் இனி ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அது மக்களை விழிப்புணர்வு கொண்டு வந்தோம். எங்களுடைய 5 ஆண்டு காலம், 7 ஆண்டு காலம், 8 ஆண்டு காலம் பணிக்கு எங்களுக்கு பலன் கிடைச்சிருக்கு. விக்கிரவாண்டி தேர்தலில் மிகப்பெரிய அளவில் அந்த வாக்காளர்கள் புறந்தள்ளியிருக்காங்க. அந்த புறந்தள்ளிய விக்கிரவாண்டி மக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றிகளையும் பதிவு செய்கிறேன். இந்த விக்கிரவாண்டி தான் 233லையும் தொடர போகுது. இனிமேல் அவரை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. He exposed himself. நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் என்ன சொன்னீங்க, என்னுடைய கருத்து யாரோ தூண்டி விடுறாங்க, தயவு செஞ்சு என்னுடைய கருத்தை நிதானமாக பொறுமையாக கூலாகி உங்கள் நண்பருக்கு பற்றி டென்ஷன் இல்லாமல் பிபி இறங்கிட்டு நீங்கள் வீடியோவை மல்லமாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சொல் கூட என்னுடைய சொல் இல்லை, அவர் சொன்ன சொல், அவரை ஆதரித்தவர்கள் சொன்ன சொல், அவரை எதிர்த்து சென்ற மக்கள் சொன்ன சொல், அவ்வளோதான். கண்டி அவரும் என்ன வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்காரு, இல்லை என் கூட வேலை செய்கிறாரா, என் கூட பணியாற்றுறாரா, இல்லை அவர் கூட என் கூட சேர்ந்து அரசியல் பண்ணுறாரா, ஒன்றும் இல்லை. ஆனால் மக்களை வீழ்த்தக்கூடிய எந்த சக்தி எதிர்காலத்தில் வந்தாலும் அதை ஏற்க மாட்டோம். இவங்களை மாற்றுறதுக்கே 50 வருஷம் ஆகுது. இன்னும் புது சக்தி வந்தால் என்ன பண்ண முடியும்? நாங்கள் நமதுரிமை காக்கும் கட்சியினுடைய முதல் பணி prevention is better than cure, வரும் முன் காப்பது.
காப்போம்.
அதை தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்த வியாதி, கேன்சர் வியாதி. அந்த வந்த வியாதியை மொத்தமாக தான் ட்ரீட் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி வெளியில் வரணும். ஆனால் வருமுன் காப்ப திட்டத்தில் தான் இதில் போயிட்டுருக்கு. இப்போ நாங்கள் முன்மொழிவதெல்லாம் மக்கள் அரசியல். மக்கள் அரசியல் தான் இனிமேல் தமிழகத்தில் அகில இந்திய ரீதியில் இனிமேல் ஈடுபடும். மக்கள் அரசியல் என்பது 50 ஆண்டு காலம் கட்சி அரசியல். அவங்க இன்னைக்கு பேசுவாங்க, நைட்டு பேசுவாங்க, மறுநாள் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு போயிடுவாங்க. நேற்று நைட்டு வரைக்கும் திட்டிகிட்டு இருப்பாங்க, இன்னைக்கு காலையில் பெட்டி வாங்கிட்டு ஜாயின் ஆகிடுவாங்க. அதுக்கு உதாரணங்கள் பல இருக்குது. ராமதாஸ் ஐயா பேசாத பேச்சா, வைகோ அவர்கள் பேசாத பேச்சா எதிர்கட்சிகள் மீது இருக்குது. ஆனால் இன்னைக்கு மாறி மாறி நிற்பாங்க. அந்த நிலை போகணும். அவங்க அரசியலை முறித்து இனிமேல் நாங்கள் வச்சதுதான், மக்கள் வச்சதுதான் அரசியல். மக்கள் அரசியல் தான் கட்சி அரசியலே வெல்லும். நீங்கள் எத்தனை கோடி கொடுத்தாலும், எத்தனை லட்சம் கோடி கொடுத்தாலும் அதை நாங்கள் வாங்கிப்போம். ஆனால் எங்களுடைய வாக்கு உலக இந்திய மட்டத்தில், இந்திய அளவில், தமிழக அளவில் மக்களுடைய ஒற்றை சிந்தனை கொண்டு கல்லாவுக்கு யார் போக போகிறார்களோ அவர்களுக்கு ஆதரித்து அவர்களிடம் நன்மை பெறக்கூடிய ஒரு பணியை தான் நாங்கள் மேற்கொள்வோம். அதுதான் மக்கள் அரசியல். அந்த மக்கள் அரசியல் முன்னெடுக்க போவது மட்டுமே ஒற்றை சிந்தனையாக செயல்பட போகிறது நமது உரிமை காக்கும் கட்சி என்பதை இங்கு அழுத்தம் திருத்தமாக தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.